ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 20 பலி மகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதம் 2. ஸ்ரீபலிர் உவாச்ச சத்யம் பகவதா புரோக்தம் தர்மோ அயம் கிருஹமேதினாம் அர்த்தம் காமம் யசோ விருத்திம் யோ ந பாதேத கர்ஹிச்சேத். Word by word meaning. Sri Bali உவாச்ச, பலி மகாராஜா கூறினார். சத்யம் அது உண்மையான, பகவதா மேன்மை தங்கிய உம்மால், புரோக்தம் ஏற்கனவே கூறப்பட்டது, தர்ம ஒரு மத கொள்கையாக, அயம் அது இருக்கிறது, கிருஹமேதினாம் குறிப்பாக குடும்பஸ்தர்களுக்கு, அர்த்தம் பொருளாதார முன்னேற்றம், காமம் புலன் நுகர்வு, யச விருத்திம் கீர்த்தியும் வாழ்க்கை தேவையும், ய அந்த சமய கொள்கை, ந இல்லை, பாதேத தடுப்பது, கர்ஹிச்சித் எந்த சமயத்திலும். டிரான்ஸ்லேஷன். பலி மகாராஜா கூறினார், தாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஒருவரது பொருளாதார முன்னேற்றம், புலன் நுகர்வு, புகழ் மற்றும் வாழ்க்கை தேவை ஆகியவற்றிற்கு இடையூறு செய்யாத மத கொள்கையே குடும்பஸ்தரின் உண்மையான உத்தியோக கடமையாகும். நானும் இந்த மத கொள்கைகள் சரியானவைதான் என்று நினைக்கிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பலி மகாராஜா சுக்கராச்சாரியாருக்கு அளித்த கடுமையான விடை பொருள் பொதிந்தது. ஒருவரது ஜீவனோபாயத்திற்கான பௌதீக வழி, பௌதீகமான புகழ், புலன் இன்பம் மற்றும் பொருளாதார முன்னேற்றம் ஆகியவை முறையாக தொடர வேண்டும் என்று சுக்கிராச்சாரியார் வலியுறுத்தினார். இது சரியாக நடக்கிறதா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டியது ஒரு குடும்பஸ்தனின், குறிப்பாக பௌதீக விஷயங்களில் அக்கறை கொண்டுள்ள ஒருவரின் முதல் கடமை. ஒரு சமய கொள்கை ஒருவரது பௌதீக வாழ்வை பாதிக்காது என்றால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்போதுள்ள கலியுகத்தில் இந்த கருத்து கவனத்தை மிகவும் கவரக்கூடியதாக உள்ளது. எந்த மத கொள்கையானாலும் அது பௌதீக முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்குமானால் அதை ஏற்றுக்கொள்ள ஒருவரும் தயாராக இல்லை. சுக்கிராச்சாரியார் இந்த ஜட உலக மனிதராகையால் ஒரு பக்தரின் கொள்கைகளை அவர் அறியவில்லை. முழுமுதற் கடவுளுக்கு பூரண திருப்தி உண்டாகும் வகையில் அவருக்கு சேவை செய்ய பக்தரொருவர் உறுதி கொண்டிருக்கிறார். அத்தகைய உறுதிக்கு தடையாக உள்ள எதையும் நிச்சயமாக விலக்கிவிட வேண்டும். இதுவே பக்தி கொள்கை. அனுகூல்யஸ்ய சங்கல்ப பிரதிகூல்யஸ்ய வர்ஜனம். சைத்தன்ய சரிதாமிர்தம் மத்திய லீலை.
பக்தி தொண்டாற்றும் பொழுது அதற்கு சாதகமானதை மட்டும் ஏற்றுக்கொண்டு பாதகமானதை விலக்கிவிட வேண்டும். பலி மகாராஜாவுக்கு தான் பெற்றிருந்த அனைத்தையும் பகவான் வாமனதேவரின் மலர் பாதங்களில் அர்ப்பணித்து விடும் வாய்ப்பு, பொன்னான வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் சுக்கிராச்சாரியார் பக்தி தொண்டின் இம்முறையை தடுப்பதற்காக பௌதீகமான காரணங்களை எடுத்து கூறினார். இந்த நிலையில் இத்தகைய தடைகளை நிச்சயமாக விலக்கிவிட வேண்டும் என்று பலி மகாராஜா முடிவு செய்தார். அதாவது சுக்கராச்சாரியாரின் அறிவுரையை ஏற்க மறுத்து தனது கடமையை செய்ய வேண்டும் என்று அவர் உடனடியாக முடிவு செய்தார். இவ்வாறாக தமது உடைமைகள் அனைத்தையும் அவர் பகவான் வாமன தேவரிடம் கொடுத்துவிட்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 20, பலிமகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதம் 2 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.